வணக்கம். ஜோதிடத்தில் இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தன யோகம். இப்போ இந்த கடக லக்னம்ங்கிறது ஜல லக்னம், ஜலராசி, கடகராசி என்பது நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு அவர்கள் ஜாதகப்படி ஏற்பட்டால் அந்த வாலிப வயதுகள் நிறைய மிகுந்த செல்வத்தை சம்பாதிப்பார்கள். நிலபுலன்கள் வெளிநாட்டிலும் சரி, இல்லை பிறந்த நாட்டில் உள்நாட்டிலும் சரி வாங்கக்கூடிய அமைப்பு அவர்கள் வாழும் காலத்தில் ஏற்படும். இதில் ரொம்ப வந்து முக்கியமான காம்பினேஷன் இந்த தனத்துக்கு, அதாவது வெரி ரிச் ஸ்டேட்டஸ், மிகுந்த செல்வத்தை அடையக்கூடிய அமைப்பு பார்த்திங்கன்னா லக்னாதிபதி சந்திரன். அப்போ சந்திரன் லக்னத்திலே ஆட்சி பலம் பெறுவது, அதுபோக குருவும் புதனும் அங்கேயே உடனே சேர்க்கை பெற்றிருப்பது. இப்போ குருவுக்கு வந்து இது உச்ச வீடு, அப்போ குருச்சந்திர யோகம் கஜகேசரி யோகம் உருவாகும். புதனும் அங்கே இருப்பது விசேஷம். அதே மாதிரி இந்த லக்னத்துக்கு இயற்கையாகவே ஒன்பது கூடையின் பாக்கியத்தை தரக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அதுவே ராஜலட்சுமி யோகம் உருவாக்கும். ஸோ புதனும் கூட சேர்க்கை பெற்றிருக்கு அப்படின்னா மிகுந்த செல்வத்தை பெறுவார்கள் அப்படின்னு ஜோதிட விதி இருக்குது. இது ஆப்போசிட்டில் இருந்தாலும் சேர்க்கை அல்லது பார்வை, இங்கே குரு நீச்சமாவார் ஆப்போசிட்டில் மகரத்தில். அதனால் இங்கே புதன் மட்டும் இங்கிருந்து குரு விருச்சிகத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக, மீனத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக பா பார்த்தால் இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த செல்வத்தை பெறுவார்கள். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஃபேஸ்புக் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நன்றி.